Hi friends, welcome to channel. Karthigai Deepam சீரியலில் கார்த்திக் வந்துட்டு கம்பெனியில் இருக்க ஒரு எம்ப்ளாய் வந்து பார்த்தீங்கன்னா மிஷினுக்குள்ளார கையை விட்டுடுறாரு. ஸோ ரன்னிங் ஆகிற மிஷினுக்குள்ளே கையை விட்டதுனால அவர் கை பயங்கரமாக அடிபட்டுருது. கார்த்திக் உடனே வந்து பார்த்தீங்கன்னா அவர் தூக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாரு. ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா சேஃபான உடனே கார்த்திக் நேராக கம்பெனிக்கு வர்றாரு. ஸோ வந்தவொடனே வந்து பார்த்தீங்கன்னா அருண் வந்துட்டு என்னாச்சு அந்த எம்ப்ளாய்க்கு அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. அதுக்கு கார்த்தியுமே ஓகே பரவாயில்ல அவர் நல்லா இருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. பட் ஆனந்த் என்ன சொல்கிறாருன்னா, ஒரு எம்ப்ளாயை காப்பாற்ற தெரிஞ்ச உனக்கு உன்னோட வேலையை காப்பாற்றிக்க தெரியலையே கார்த்தி அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஏன் என்னாச்சு, என் வேலைக்கு என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. உன்னைய வேலையை விட்டு தூக்கிட்டான்னு சொல்கிறேன் புரியலையா அப்படின்னு சொல்லி கேட்குறாருங்க நம்ம ஆனந்த். கார்த்தி கேட்குறாரு, எதுக்காக என்னைய வேலையை விட்டு தூக்குனீங்க, என்ன காரணம்? சரியான காரணம் இல்லாமல் ஒரு எம்ப்ளாயை வேலையை விட்டு தூக்க முடியாது, தெரியாத அந்த ரூல்ஸ் உங்களுக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அந்த ரூல்ஸ் எல்லாம் எங்களுக்கு தெரியும், நீ ரூல்ஸை மீறி யாருக்கிட்டையுமே எந்த இன்ஃபார்மும் பண்ணாமல் நீ வந்துட்டு அந்த ஒரு எம்ப்ளாயை தூக்கிட்டு நேராக வந்துட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்க, அது ஃபஸ்ட்டு ரீசன். ரெண்டாவது, உன்னோட கவனக்குறைவினால தான் அந்த எம்ப்ளாயி வந்து பார்த்தீங்கன்னா மிஷினுக்குள்ளே கையை விட்டாரு, நீ தான் வந்து பார்த்தோன்னா இன்னைக்கு இந்த ஆக்சிடெண்ட்டுக்கு காரணம், அதனால தான் நான் உன்னைய வேலையை விட்டு தூக்குறேன்னு சொல்கிறாரு. உடனே கார்த்திக் கேட்குறாரு, இதுக்கு உங்ககிட்ட எதனாச்சும் ப்ரூஃப் இருக்கான்னு சொல்லிட்டு. அதுக்கு ஆனந்த் திருப்பி கார்த்திகை கேட்குறாரு, உனக்கிட்ட ஏதாவது ப்ரூஃப் இருக்கா, நீ அதை செய்யலைன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஸோ இப்படி ரெண்டு பேரும் மாறி மாறி வாக்குவாதம் பண்ணிட்டு கடைசியில் இந்த கம்பெனியை விட்டு நீ வெளியே போகலைன்னா நான் வெளிநடப்பு செய்ய வேண்டியதாக இருக்கும் அப்படின்றது நம்ம ஆனந்த் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிடுறாரு. இதனால் டென்ஷனான கார்த்தி வந்துட்டு சரி ஓகே நானே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்துடுறாரு. நேராக கார்த்தி வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு போனோன்னே பயங்கர டென்ஷனாக இருந்துட்டு இருக்காங்க அபிராமி. என்னப்பா கார்த்தி என்ன ஆச்சு, ஏன் அதுக்குள்ளாரே நீ வந்துட்ட, என்ன எதனாச்சும் பிரச்சனையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லை, என்னை வேலை விட்டு நிறுத்திட்டாங்க அப்படின்னு சொன்னோன்னே ஐஸ்வர்யா குரியாவுக்கு ஒரு மாதிரி ஹாப்பி ஆகிடுது. அண்ட் நம்ம கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா நடந்த எல்லாத்தையும் சொல்கிறாங்க. பயங்கர கோவம் வருது அபிராமிக்கு. அந்த ஆனந்துக்கு என்ன வர வர ரொம்ப திமிராயிட்டா, ஏன் இவ்வளோ மோசமாக கேவலமாக நடந்துக்கிறான் அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அபிராமி பயங்கரமாக கத்த ஆரம்பிச்சாராங்க. அண்ட் அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம தீபா வந்துட்டு விடுங்க கார்த்திக் சார், நம்ம எதாக இருந்தாலும் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது ஆனந்தும் அருணும் வீட்டுக்கு வராங்க. வந்தவொடனே பார்த்தீங்கன்னா அபிராமி சொல்கிறாங்க, அங்கேயே நில்லு அப்படின்னு சொல்லிடுறாங்க. எதுக்காக நாங்கள் இங்கே நிற்கிறோம், நாங்கள் உள்ளே வரலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு ஆனந்த் வர்றாரு. உள்ளே வர்றதுக்கான தகுதியை நீ இழந்துட்ட, நீ தேவையில்லாமல் கார்த்தியை சீண்டி பார்க்குற, உனக்கு கார்த்தியோடைய ஒரு உண்மையான இன்னொரு முகம் தெரியலை, அப்படி மட்டும் கார்த்தியோட இன்னொரு முகம் தெரிஞ்சதுன்னா நீ எல்லாம் இப்படி நின்று கூட பேச மாட்ட, கார்த்தியோட ஒரு விஷயமே உனக்கு புரிய மாட்டுது, உனக்கு தைரியம் இருந்தால் நீ நேர்மையாக கார்த்தி கூட ஜெயிச்சு பாரு, இப்படி கோழத்தனமாக கார்த்திக்கு.